இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள், லைட் பிங்க்கு. ஏற்கனவே வேறு செடியிலலாம் கூட நல்லா பூத்துருக்கு. எல்லோ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேபிள் ரோஸ் அடிக்கடி எதுக்கு காட்டுறேன்னா, நீங்கள் இந்த பூச்செடியெல்லாம் அழகாக வளர்க்கணும், அதுக்காக தான். ஏன்னா நீங்கள் ஒரு வாட்டி நட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் இதே செடியெல்லாம் நம்ம நிறைய வைக்கணும் கலர் கலரான்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்காக தான் நான் வந்து டேபிள் ரோஸ்லாம் காமிச்சின்னு இருக்கேன். காலையில் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். உச்சி வெயிலில் கூட நீங்கள் வச்சு வளர்க்கலாம். இந்த டேபிள் ரோஸு நல்லா வளரும். பாருங்கள், ஏற்கனவே வந்து மல்லி செடியில் மொட்டெல்லாம் வந்து பூத்துருச்சு. இன்னும் ஒரு 4-5 கிளையில் கூட பிரான்ச்சஸ் இருக்குது மொட்டோட. நம்ம அதுக்குள்ளே இந்த ஏற்கனவே பூத்த கிளை அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு கிளை கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். பாருங்கள், இப்போ இது பூத்து முடிஞ்சிச்சு இந்த கிளை. நீங்கள் பாதி அளவு கட் பண்ணிடணும் அந்த பிரான்ச்சஸ்ஸு. சப்போஸ் நீங்கள் பதியத்துக்கு வேணும்னு சொன்னால் இது போல் நீங்கள் முழுசாகவே கட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபுல்லாக பாருங்கள், கொஞ்சமாக விட்டுட்டு நான் பிரான்ச்சஸ் கட் பண்ணிட்டேன். பதியத்துக்கு இது போல் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இது போல் நீங்கள் கிளைங்க வந்து இது போல் பூ பூத்த கிளை வந்து பதியத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பூ இருக்கும் தோட்டத்துக்கு. அதுக்காக சொல்கிறேன், நம்ம பூ பறிச்சுக்கலாம் சாமிக்கு கூட, இல்லை நம்மளும் வச்சுக்கலாம். அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் நிறைய மல்லிச்செடி 2-3 தொட்டிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பூ நிறைய கிடைக்கும். ஏன்னா பெரிய பெரிய தொட்டியில் வைக்க முடியலன்னா கூட நீங்கள் சின்ன தொட்டிங்களே 3 தொட்டி வச்சுட்டு பராமரித்து நம்ம பூ பூக்க வைக்கலாம். பாருங்கள், இப்போ நிறைய பூ பூக்கணும். நம்ம வந்து இது வந்து மாம்பழம் தோல், அதாவது மாம்பழம் தோல் வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். மாம்பழம் தோலோடு நான் கொஞ்சமாக வந்து தயிர் ஊற்றிருக்கிறேன். கேர்டு, மேங்கோ பீல்ஸு, கேர்டு, நாட்டு சர்க்கரை நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருந்தால் ஜாகரி போட்டுக்குங்க. போடலன்னாலும் பரவாயில்ல. நீங்கள் போட்டால் செடிக்கு ஏற்கனவே கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே நம்ம போட்டுக்கணும் சேர்த்து. தயிர் எதுக்கு மாம்பழத்தோலோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னால் சீக்கிரமாக புளிக்கும், அதே சமயத்தில் பிளான்ட்டுக்கு நல்லது, பூக்கள் கொடுக்கும், அதாவது மொட்டு வைக்கும். பாருங்கள், இது வந்து தண்ணியில் நம்ம கலந்து தான் கொடுக்கணும். ஏற்கனவே வந்து ரொம்ப திக்காக இருக்குது நம்ம கலந்து வச்சது. அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக தண்ணியில் கலந்து கொடுக்கணும். ஒரு பிளான்ட்டுக்கு 200 ml அப்படி கொடுங்க. ஆனால் இது வந்து நம்ம கலந்து வச்சது வந்து 1 லிட்டருக்கு 20 ml வரைக்கும் எடுக்கலாம். 3 நாள் புளிக்க வச்சுருந்தீங்கன்னா 20 ml எடுத்துக்கோங்க. 7 டேஸ் அப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 ml எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப திக்காக இல்லை, தண்ணியாக தான் கொஞ்சமாக தான் மாம்பழத்தோல் ஊற வச்சுருக்காங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸு மாம்பழத்தோல் தண்ணி 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கொடுங்க. அதாவது சின்ன கிளாஸில் சொல்கிறேன் நான். பாருங்கள், இது போல் நல்லா கலந்துட்டு தண்ணியில் கலந்து கொடுத்தா தான் ரொம்ப நல்லது. இதில் நம்ம தயிர் சேர்த்துருக்குறோம். மோர் இருந்தால் மோர், தயிர் வந்து நல்லா புளிக்க வச்சுட்டு தண்ணி சேர்த்தா மோர் தான். அது நல்லா சிலுப்பிடணும். அதாவது மத்துக்கட்டையில் சிலுப்பினா மோர் ஆகிடும். தயிர் வந்து தண்ணி கலந்து ஆற்றணும், அப்போ மோர் ஆகும். நீங்கள் வந்து சப்போஸு அளவெல்லாம் தெரிலன்னா கூட இது எதுவும் செய்யாது, கொஞ்சம் அதிகமானாலும். அதுக்கு சொல்கிறேன் நான். கொஞ்சமாக தண்ணி ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 3 கிளாஸோ 5 கிளாஸோ ப்ளைன் வாட்டர் சேர்த்துட்டு கூட கொடுக்கலாம். ஏன்னா மாம்பழம் தோல் நீங்கள் எவ்வளோ ஊற வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற போல் தண்ணி ஊற்றிக்கணும். இது போல் மாம்பழம் தோல் தண்ணியெல்லாம் நீங்கள் ஊற்றுறீங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு ஊற்றுங்க. சப்போஸ் நாட்டு சர்க்கரை கொடுக்கல மல்லி செடிக்குன்னா, நாட்டு சர்க்கரை நான் ஏற்கனவே அடிக்கடி வேறு எருவில் சேர்த்துருக்குறேன்னா அப்போ நீங்கள் சேர்க்க தேவையில்ல. ஆனால் இந்த பூ பூத்த கிளை கண்டிப்பாக கட் பண்ணிடணும். பாருங்கள், பூ மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் கட் பண்ணிடணும். சப்போஸ் பதியத்துக்கு வேணும்னா தான் இறக்கி கட் பண்ணணும். 1 இயருக்கு ஒரு வாட்டி தான் நீங்கள் வந்து கவாத்து பண்ணணும். கவாத்துனா ஃபுல்லாக கட் பண்ணி விடுறது. நடுவுலலாம் வந்து இப்போது பூ பூத்து இந்த அளவுக்கு வருதுன்னா நம்ம பாதி அளவுக்கு கட் பண்ணிடலாம் கிளை, பூ பூத்த கிளை சொல்கிறேன் நான். இது போல் நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய மொட்டு வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். அதே சமயத்தில் அந்த இலையெல்லாம் கூட லீஃப் எல்லோ கலராக இருக்குது, அதெல்லாம் நல்லா டார்க்கு க்ரீனாக மாறிடும். சூப்பராக வளரும் மல்லிச்செடி. பாருங்கள், இந்த டேபிள் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது, ரெட் கலரு. இந்த பாட்டில் தான் நான் வச்சுருக்கேன். ஏற்கனவே எரு மண் ரெடி பண்ணமே சாப்பாடு குழம்புலாம். அது ஏன்னா அடிக்கடி எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு அப்போ தான் தெரியும் இந்த மண் அந்த மண் தான் சொல்லிட்டு, அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இதே மண்ணில் இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு ரோஜா செடி வளர்த்து காமிக்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.